நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இன்னைக்கு ரமலானோட மூணாவது நோன்பு சகரு வச்சுட்டு நம்ம இப்போ உட்காந்துருக்கோம். இன்னைக்கு நாள் என்ன உங்க யாருக்காவது ஞாபகம் இருக்கா? அப்படி ஞாபகம் இருந்ததுன்னா, இன்னைக்கு என்ன நாள் உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா மறக்காம கீழே comment பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். வாங்க இன்னைக்கான பயான் என்னங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கே உண்டாகட்டும். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலும் அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆ பரக்கத்தால் மூன்று தராவிகளை முடித்துவிட்டு மூன்று நோன்புகளை நோற்ற தருணத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ரமலானுடைய மாதத்தில் தவிர்க்க முடியாத பல நாட்கள் இருப்பதை போல் இன்றைய தினம் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மரண நாள். ரமலானுடைய பிறை மூன்று அன்றுதான் ஃபாத்திமா நாயகி அவர்கள் உலகத்தை விட்டு மறுமை நோக்கி அவர்கள் சென்றார்கள். ஃபாத்திமா நாயகத்தை குறித்து மூன்று செய்திகள் சொல்லப்படும். ஒரு தகப்பனாருக்கு எப்படி பிள்ளையாக வாழ வேண்டும், ஒரு கணவனுக்கு சிறந்த மனைவியாக வாழ்ந்தார்கள், பிள்ளைகளுக்கு சிறந்த தாயாக வாழ்ந்தார்கள். அதனாலதான் நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் சொர்க்கத்தினுடைய பெண்களுடைய தலைவி என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒட்டுமொத்த இஸ்லாமிய பெண்களும் ஃபாத்திமா நாயகத்துடைய வரலாறை படித்து வாழ்க்கையிலே பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எல்லா விஷயத்திலும் ஒரு அற்புதமான செய்தியை இந்த சமூகத்துக்கு தந்துவிட்டு போயிருக்கிறார்கள். தங்களுடைய மரண படுக்கை வரைக்கும் ஒரு கணவனுக்கு எப்படி வாழ வேண்டும், ஒரு குடும்பத்திலே எப்படி இருக்க வேண்டும், ஒரு தகப்பனாருக்கு ஒரு பிள்ளையாக நாம் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற வழிகளை அவர்கள் வழியாக அவர்கள் விட்டு விட்டு சென்றிருக்கிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஃபாத்திமா நாயகத்தை கரம் பிடித்தார்கள். கரம் பிடிப்பதற்காக வேண்டி பெருமானாரிடம் பல நபர்கள் வந்து கேட்டார்கள். யாருக்கும் சரி என்று சொல்லாத நாயகம் அலிக்கு மட்டும் சரி என்று சொன்னார்கள். ஃபாத்திமா நாயகத்தை கரம் பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என் மகளுக்கு மகர் கொடுத்து நீங்கள் மனம் முடித்துக் கொள்ளுங்கள். யா ரசூலுல்லாஹ், என்னிடத்தில் மனம் கொடுத்து மகர் கொடுத்து மனம் முடிக்கின்ற அளவுக்கு என்னிடம் பொருளாதாரம் இல்லை. உங்களிடம் ஒரே ஒரு உருக்கு சட்டை இருக்கும், அதை நீங்கள் விற்று மகராக கொடுத்து என் மகளை நீங்கள் மனம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். வேக வேகமாக உருக்கு சட்டையை எடுத்துக்கொண்டு போய் சந்தையில வியாபாரம் பண்ணி அதை விற்று விட்டு அதில் வரக்கூடிய லாபத்தை கொண்டு வந்து மகராக கொடுத்து திருமணம் செய்தார்கள் என்று வரலாறினை பார்க்க முடிகிறது. இந்த இரண்டு தம்பதியர்களுக்கு பிறந்தவர்கள் தான் ஹசைனும் ஹுசைனும் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு.
காலங்கள் உருண்டு ஓடுகிறது. கணவன் மனைவிதானே, இருவருக்கும் மத்தியில் சின்ன ஒரு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு விடுகிறது. கோபித்துக் கொண்டு புறப்பட்டார் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். போன அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வேறு எங்கேயும் போகவில்லை, நேராக பள்ளிவாசலுக்கு போய் மண்ணில் அப்படியே படுத்துக்கிட்டாங்க. பெரிய கட்டடமெல்லாம் இல்லாத காலகட்டம். பள்ளியினுடைய மண்ணிலே படுத்திருக்கிறார்கள். ஆங்காங்கே கொஞ்சம் ஆடைகள் எல்லாம் அப்படி விலகி இருக்கு. தன் மகளை பார்ப்பதற்காக வேண்டி நாயகம் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள். வந்தவுடனே கேட்டார்கள், எங்கே அம்மா அலி? யா ரசூலுல்லாஹ், எனக்கும் உங்களுடைய மருமகனுக்கும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருச்சு. கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. வெளியிருந்த ஒரு தோழரை அழைத்து சொன்னார்கள், போங்க, அலி எங்க இருந்தாலும் பார்க்க கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி காட்டி விடுறாங்க. தேடி பார்க்கிறாங்க, எங்கேயுமே காணோம். பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலியை புரிந்து வைத்திருந்தார்கள். அலி வேறு எங்கேயும் சென்றிருக்க மாட்டார்கள், பள்ளிவாசலுக்கு தான் போயிருப்பார்கள் என்று. நாயகம் பள்ளிவாசலுக்கு போகிறார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தரையிலே படுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாமனார், ஒரு மருமகன், அறிவில் சிறந்தவர்கள் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். பக்கத்தால போய் நின்று பேசுகிறார்கள். அபூ துராபா, மண்ணின் தந்தையே, கொஞ்சம் காமெடியாக பேசுகிறார்கள். மண்ணின் தந்தையே, மண்ணில படுத்திருக்கிறீங்களே, வாங்க வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போங்க, என் மகளோட போய் நல்லா பேசுங்க, சந்தோஷமா இருங்க. எனக்கு மொத்தம் நாலு மகன், நாலு மகளும் ஒவ்வொரு கோணத்துலதான் இருப்பாங்க. நீங்க பெருசா எதையும் நினைச்சுக்காதீங்க, வீட்டுக்கு போங்க என்று அலியை வீட்டுக்கு தாட்டி விட்டார்கள் மாமனார் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு பொறுப்பான ஒரு மனிதராக நபி அவர்கள் நடந்தார்கள். ஒரு பொறுப்பான ஒரு மனைவியாக அலிக்கு ஃபாத்திமா அம்மா நடந்தார்கள். இறுதி கட்டம் காலம் தொடுகிறது. பெருமானாருடைய மரணத்துக்கு பிறகு அந்த சோகத்தை தாங்க முடியாத ஃபாத்திமா அம்மா, கடுமையான பாதிப்பு, உள்ளத்தாலும் உடலாலும் பாதிக்கப்பட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சரியாக சொல்ல வேண்டுமே ஆனால் நபி அவர்கள் மரணமாகி ஆறு மாதம் வரைக்கும் தான் துனியாவிலே அவர்கள் வாழ்ந்தார். தாங்க முடியாத ஒரு இழப்பு, ஈரக்குலை துண்டு என்று சொல்லி எல்லாம் நாயகம் பாத்திமாவை வளர்த்தார்கள். இழப்பீடுகளுக்கு ஈடு இணை கொடுக்க முடியாத பாத்திமா அம்மா ஒரு கட்டத்தில் நோய் பீடிக்கப்படுகிறது. கடுமையான காய்ச்சல் ஜுரத்திலே இருக்கக்கூடிய பாத்திமா அம்மா ஆசையாக சொல்லி விடுகிறார்கள், எனக்கு ஏதேனும் கொஞ்சம் வாங்கி வாருங்கள் சாப்பிடுவதற்காக வேண்டும்.
கடுமையான ஜுரம். வெளியே போய்விட்டு வீடு திரும்புகிறார்கள். வீட்டிலே உட்கார்ந்து தன் கணவனுடைய, தன் மகனுடைய, தன்னுடைய துணிகள் எல்லாம் போட்டு துவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாத்திரத்தை பாத்திரத்தை எல்லாம் தேய்த்து முடித்து விட்டு துணி துவைத்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சியை அலி அவர்கள் பார்க்கிறார்கள். அம்மா பாத்திமா, ஏன் இவ்வளவு ஜுரத்தோடு இந்த வேலையை செய்ய வேண்டும்? அப்பொழுது பாத்திமா அம்மா சொன்னார்கள், இல்லை கணவரே அலி, உங்களுக்கு நான் எந்த வகையிலும் என்ன செய்து விடக்கூடாது, ஹிதுமத்து பண்ணல, பணிவிடை செய்யலே என்று நாளைக்கு அல்லாஹ் என்னை குற்றம் பிடித்து விடக்கூடாது. ஒரு கணவனுக்கு செய்யக்கூட செய்யக்கூடிய எந்த விதமான பணிவிடையும் செய்யல அப்படின்னு நாளைக்கு அல்லாஹ் என்னை தண்டித்து விடக்கூடாது. அதற்காக வேண்டிதான் எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் இந்த வேலையை நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார்கள். ஒரு கணவனுக்கு செய்யக்கூடிய வேலையில் அவர்கள் பர்ஃபெக்டாக இருந்தார்கள். ஒரு பிள்ளையை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், அம்மா பாத்திமா, உன்னுடைய இரண்டு மகன்களுக்கும் ஹலாலையும் ஹராமையும் நீ கற்றுக் கொடுத்திருக்கின்றாய். சின்ன வயசுதான், ரொம்ப பெரிய வயசுதான் இல்லை, அஞ்சு வயசு ஆறு வயசு இருக்கக்கூடிய குழந்தை ஒரு தோட்டத்துக்குள்ளே சென்ற பொழுது கடுமையான தாகம் இருக்கின்ற நேரத்திலே ஒரு வழியிலே வந்த ஒரு மனிதன் தன்னுடைய ஆட்டிலிருந்து பாலை பீய்ச்சி அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கிறார்கள். அப்பொழுது அந்த ஹசனும் ஹுசைனும் அவர்கள் கேட்டார்கள், இந்த பால் ஹலாலா ஹராமா, இந்த ஆடு உங்களுக்கு சொந்தமானதா யாருக்கு சொந்தமானது என்று அந்த இரண்டு குழந்தைகளும் கேட்டதாக வரலாற்றை பார்க்க முடிகிறது. அப்பொழுது அந்த மேய்ப்பாளன் சொன்னால், இந்த ஆடு எனக்கு சொந்தமானதில்லை, என் எஜமானனுக்கு சொந்தமானது, என்னை மேய்ப்பதற்காக வேண்டி என்னை வைத்திருக்கிறார். அப்ப ஆடே உங்களுக்கு சொந்தம் இல்லை, இந்த பால் எப்படி உங்களுக்கு சொந்தமானது? இந்த பால் நாங்கள் குடிப்பது ஹராம், நாங்கள் குடிக்க மாட்டோம் என்று அந்த இரு சிறு பிஞ்சுகளும் அன்றைய நேரத்தில் சொன்னது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பேரனாரை தேடி வருகிறார்கள். அப்பொழுது அந்த வழியிலே வந்த அந்த அந்த நபர் சொன்னார், உங்களுடைய இரண்டு பேரனும் அந்த தோட்டத்துக்குள்ளே அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன் முஹம்மதே, உங்களுடைய இரு பேரர்களையும் அவர் தாய் சரியாக வளர்த்திருக்கிறார். இந்த வயசிலே அவன் அந்த இரு குழந்தைகளும் ஹலாலுடைய ஹராமுடைய சட்டத்தை தெரிந்து வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னவுடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு பேரனையும் வாரி அணைத்து முத்தம் கொடுத்து அவர் இருவரையும் வீட்டுக்கு தூக்கி போய் பாத்திமா இடத்துல சொன்னார்கள், அம்மா பாத்திமா, நீ ஜெயித்து விட்டாய், நீ ஜெயித்து விட்டாய். ஒரு குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டுமோ அந்த முறையிலே நீ வளர்த்திருக்கின்றாய். சிறந்த தாயாக அவர்கள் வாழ்ந்தார்கள் பாத்திமா. ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் சிறந்த ஒரு தலைவியாகவும் பாத்திமா அம்மா அவர்கள் வாழ்ந்தார்கள்.
மரணத்துடைய நேரம் தொட்டு விடுகிறது. அலி அவரிடத்திலே சொல்லுகிறார்கள், கணவரிடத்திலே, ஏங்க நான் மரணமாகிவிடுவேன், என்னுடைய ஜனாசாவை நீங்க என்ன செய்யுங்க, நைட் நேரம் எடுத்துட்டு போங்க, இரவு நேரத்துல கொண்டுட்டு போங்க. அதே மாதிரி நான் மௌத்தாயிட்டா என்னுடைய இறப்பு செய்தியை யாருக்கும் நீங்க சொல்லாதீங்க. என்னை பார்க்கணும் நிறைய மக்கள் வருவாங்க, அதுல அந்நிய ஆண்களும் இருப்பாங்க. அதை பார்த்துட்டாங்க, அந்நிய ஆண்கள் என்னை பார்த்துட்டார்கள் என்கின்ற எனக்கு வெட்க உணர்வு வந்து எனக்கு பாவமான ஒரு காரியமாயிருச்சு, எனக்கு தண்டனை கிடைத்தாலும் கிடைத்து விடும் நாளை மறுமையிலே. அதனால இறப்பு செய்தி நீங்கள் யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அலியிடத்திலே சொல்லுகிறார்கள். அதே போன்று நடந்தது. ஒரு நாள் இரவிலே பாத்திமா அம்மா அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள். ஜனாசாவை தூக்கிச் செல்வதற்கு ஆள் இல்லை, சந்தூக்கை பிடிப்பதற்கு நான்கு நபர்கள் வேண்டும். ஒரு சைடு ஹசைன் பிடிக்கிறார், ஒரு சைடு ஹுசைன் பிடிக்கிறார், மற்றொரு பக்கம் அலி பிடிக்கிறார்கள். மூன்று தூண்களை பிடித்து கொண்டவர்களாக தெருவிலே அப்படி போய் கொண்டிருக்கிறார்கள். ஜனாசா கொஞ்சம் மேலும் பள்ளமாக ஆடிக்கொண்டு இருக்கிறது. தூரத்தில் ஒரு சஹாபி ஒருவர் வந்து கொண்டிருக்கிறார்கள், அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் தூரத்திலிருந்து வருகின்ற பொழுதே அவர்கள் கணித்து விட்டார்கள், நிச்சயமாக இந்த நன்னிசை நேரத்திலே ஒரு பெண்ணை தூக்கி வருகிறார்கள் என்று சொன்னால் அது நிச்சயமாக நாயகத்துடைய மகளாகத்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் யா அல்லாஹ், எனக்கு அந்த ஜனாசாவை பிடிக்கக்கூடிய பாக்கியத்தை நீ தருவாயாக என்று பெருமானாரை சலவாத்து ஓதியவர்களாக அபூ தர்தா அவர்கள் வழியிலே வருகிறார்கள். உடனே வந்த உடனே அவர்கள் நினைத்ததை போன்று அப்படியே இருந்தது. அலியிடத்தில் சொன்னார், யா அலி, நானும் இந்த ஜனாசாவை பிடித்துக் கொள்கிறேன் என்று நாலு பக்கத்தில் நான்கு நபர்கள் பிடித்துக் கொண்டு ஜனாசாவை கொண்டு போய் அடக்கம் செய்கிறார்கள். இரு உலகத்துக்கும் சக்கரவர்த்தியாக இருந்த பெருமானாருடைய மகளுடைய கடைசி நிலை இப்படித்தான் இருந்தது. எங்க சாதாரண உலகத்துல வாழக்கூடிய நம்ம எல்லாம் என்ன செய்யணும்? என் மகனுக்கு, என் பேரனுக்கு, என் பேத்திக்கு எல்லா செட்டில்மெண்ட்டும் பண்ணிருப்போம். ரெண்டு உலகத்துக்கும் தலைவராக வாழ்ந்த பெருமானார் தன்னுடைய போகின்ற போதும் எந்த சொத்துக்களையும் இந்த தன் பிள்ளைகளுக்கு வைக்கவில்லை. ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் சொத்துக்களாக வைத்தது ஹதீஸை மட்டும்தான். இரண்டாவது குர்ஆன் ஷரீஃபை முன்வைத்தார்கள். இரண்டையும் நீங்கள் பற்றி பிடித்து வாழுங்கள், இந்த இரண்டையும் இம்மைக்கும் மறுமைக்கும் அது உங்களுக்கு வெற்றியை தரும் என்று பெருமானார் இரண்டு சொத்துக்களை மட்டும் விட்டு சென்றார்கள். ஒன்று குர்ஆன், மற்றொன்று ஹதீஸ். அடக்கம் செய்கிறார்கள். அபூ தர்தா கபருக்கு மேலே நின்று கொண்டு பேசுகிறார்கள். ஓ மன்னரையே, கேட்டுக்கொள், இது யார் என்று தெரியுமா? இரு உலகத்தின் சக்கரவர்த்தி தலைவரான பெருமானாருடைய மகள் ஈரக்கொலை துண்டு பாத்திமாவை நாங்கள் கபருக்குள்ளே வைக்கிறோம். வாலிபர்களின் தலைவரான ஹசைன் ஹுசைனுடைய தாயார் பாத்திமாவை நாங்கள் கபருக்குள்ளே வைக்கிறோம். ஒட்டுமொத்த பெண்மணியுடைய தலைவராக, சொர்க்கத்தின் தலைவராக பாத்திமாவை நாங்கள் கபருக்குள்ளே வைக்கிறோம். கபரை ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளும்.
அப்பொழுது கபரு பேசியதாம், நம் குலம் கோத்திரத்தை எல்லாம் பார்க்கக்கூடியவன் நான் அல்ல, என் எனக்குள்ள வரக்கூடியவர்கள் நன்மையை செய்திருந்தால் அவர்களை சந்தோஷமாக நான் வைத்துக் கொள்வேன். அவர்கள் தீமை செய்திருந்தால் அவர்கள் தீமை செய்திருந்தால் யாராக இருந்தாலும் என்னுடைய பிடி மன்னருடைய நெருக்கம் அது கடினமானதாக இருக்கும் என்பதை கபரு பேசியதாக வரலாறு சொல்லப்படுகிறது. அது பாத்திமாவாக இருந்தாலும் சரி, நாயகமாக இருந்தாலும் சரி, அலியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நன்மையை செய்தால் என்னுடைய கபரு விசாலமாக இருக்கும், தீமையை செய்திருந்தால் என் கபரு இறுகி போய் இருக்கும் என்பதை அங்கே தெரிவித்ததாக வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட உலகத்திற்கு வாழ்ந்து ஒரு வழிகாட்டியாக இருந்த பாத்திமா அம்மா அவர்கள் ரமலான் பிறை மூன்று அன்று இன்றைய தினத்தில் அவர்கள் வஃபாத்தானார்கள். இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சால் அவருடைய பெயரிலே ஒரு யாசீன் ஓதி ஹதியா பண்ணுங்க. அவர்களை கொண்டு அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவத்தை எல்லாம் மன்னிப்பானாக. பாத்திமா நாயகனுடைய வளர்ப்பு அந்த அளவுக்கு இருந்தது. நாயகத்தினுடைய சொல் பாத்திமாவுடைய வாழ்க்கையாக இருந்தது. பாத்திமா நாயகத்தை போல் இந்த உலகத்தில் சிறந்த ஒரு பெண்மணியை காட்ட முடியுமா என்று கேட்டால் அது நிச்சயமாக இருக்காது. சிறு பிள்ளையாக இருக்கக்கூடிய பாத்திமா தகப்பனார் மீது எந்த அளவுக்கு பேர் அன்பு கொண்டவர்கள். கடுமையான ஒரு நேரத்திலே பெருமானார் சுஜூதிலே கிடப்பார்கள். அங்கே தொழுது கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே மக்கள் காபிர்கள் ஒட்டகத்துடைய கொடலுடைய கழிவுகள் எல்லாம் கொண்டு வந்து, அது சாதாரண ஒட்டகத்துடைய கழிவுகள் எல்லாம் போட வேண்டாம், ஒரு பிரெக்னன்ட் ஆகி டெலிவரியாக இருக்கக்கூடிய ஒரு ஒட்டகத்துடைய கழிவுகளை கொண்டு வந்து அப்படியே நாயகத்தினுடைய புடனைக்கு மேல வச்ச அந்த மக்கத்து காபிர்களுக்கு மத்தியிலே தள்ள முடியாம தள்ளியவர்கள் பாத்திமா. தன் தகப்பனார் மீது அவ்வளவு அன்பு பாசமும், அந்த அன்பை காட்டிலும் பெருமானார் பாத்திமா மீது வைத்த அன்பு அது அதை விட அதிகமானது. ஒரு கட்டத்திலே சொல்லுவார்கள், என் அன்பும் என் ஈரக்குலை துண்டாக இருந்தாலும் என் மகள் பாத்திமா திருடினாலும் நான் கை வெட்டுவேன் என்கின்ற சட்டத்தை நிகழ்த்து காட்டிய பெருமானாருடைய மகள் பாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவருடைய இம்மை வாழ்க்கை மறுமை வாழ்க்கை அல்லாஹ் தஆலா வெற்றியாகி தந்தருள் புரிவாராக. அவர்களை போன்று சமூகத்தில் வாழக்கூடிய எல்லா பெண்களையும் சிறந்த பெண்ணாகவும் சிறந்த தாயாகவும் சிறந்த கணவனுக்கு மனைவியாகவும் வாழ்வதற்கு வல்லோன் அல்லாஹ் தஆலா அருள் புரிவாராக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.